அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? இதை பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு தோணுதா என்ன ஐடியான்னு? பனை ஓலை பெட்டி இருக்குது, எலுமிச்சம்பழம் இருக்குது, காதோலை கழுகுமணிலாம் இருக்கே, சின்ன பாவாடை மாதிரி வச்சுருக்காங்களே, மனோரஞ்சிதம் பூ இருக்குது, வஸ்திரமெல்லாம் இருக்கே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? பானை வேறு இருக்கே, குட்டி பானை அப்படின்னுட்டு. ஒன்றும் இல்லைங்க, இந்த மகா சிவராத்திரி மாசியில் வர இந்த மகா சிவராத்திரி வந்து நம்ம குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இந்த மா மகா சிவராத்திரி அன்னைக்கு, மா பெரிய சிவராத்திரி, அந்த சிவராத்திரி அன்னைக்கு எல்லாருமே குலதெய்வம் கோ கோயிலுக்கு போய் வழிபடுவாங்க. வருஷத்தில் ஒரு நாளாவது போகணுன்னு போவாங்க. சில பேர் அன்னைக்கு போக முடியலன்னா கூட என்ன பண்ணுவாங்க, அந்த அமாவாசையிலேருந்து அப்படியே பௌர்ணமி கணக்கு வச்சு கூட போவாங்க. இல்லைன்னா சில பேர் மாசி மாதம் முழுதில் என்னைக்காவது ஒரு நாள் போயிட்டு வருவாங்க. இந்த மாதிரி வழிபாடு. சில பேர் த பொங்கல் அன்னைக்கு வழிபாடு பண்ணுவாங்க. பொங்கல் அன்னைக்கு குலதெய்வம் கும்பிட்டுட்டு வருவாங்க. இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ எல்லா எல்லாமே எக்ஸாம் டைம் ஆரம்பிச்சிருச்சு. அதே சமயம் எல்லாம் மா மார்ச் மாதம்னும் பொழுது எல்லோரும் பிஸியாக இருப்பாங்க, வெயில் ஜாஸ்தியாக இருக்கும், போக முடியாத சூழ்நிலையாக இருக்கும். இப்போ நம்ம கோவிட் டயத்துலலாம் என்ன பண்ணோம், நம்ம வீட்டிலேயே இருந்து கும்பிடலையா? அந்த மாதிரி தான். இப்போது போக முடியாதவங்க வீட்டில் எப்படி மிக சிறப்பாக கொண்டாடலாம் அப்படின்னு தான் இந்த சி இந்த வந்து இந்த குலதெய்வ வழிபாடை நான் அன்னைக்கு போடுறேன். இந்த பதிவை நான் ஏற்கனவே குலதெய்வ வழிபாடு குலதெய்வம் எப்படி பண்ணலான்னு நான் ஒரு சின்ன ஷார்ட்ஸ் மாதிரி போட்டிருப்பேன். இந்த மாதிரி காதோல கழுகுமணியும் ரா எலுமிச்சம்பழமும் உள்ளே வச்சு நம்ம வீட்டில் ஒரு வாசனையான பூ வச்சு கும்பிட்டாலே அவங்க தேடி வந்துடுவாங்கன்னுட்டு. அதே தான் அதே தான் நான் இப்போவும் சொல்ல போகிறேன். காதோல கழுகுமணியும் எலுமிச்சம்பழமும் ரொம்ப முக்கியம். அதை நம்ம எப்படி வச்சு இன்னும் எவ்வளோ அழகுப்படுத்தலாம், இந்த குலதெய்வ வழிபாடை இன்னும் எவ்வளோ அழகாக சிறப்பாக அவங்க மன சந்தோஷப்படுற மனசை அவங்க குளிர்விக்கிற மாதிரி எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் நான் இதை காட்ட போகிறேன். இதை வா இந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு பூக்கள் வந்து வாசனை பூக்கள் தான் ரொம்ப முக்கியம். அதாவது மல்லி, முல்லை, ஜாதி, பன்னீர் ரோஸு. பன்னீர் ரோஸு ரொம்ப ரொம்ப இருக்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொன்னாலே குலதெய்வ வழிபாட்டுக்கு பன்னீர் ரோஸ் தான். அந்த மாதிரி பன்னீர் ரோஸ், அதாவது பன்னீர் ரோஸ்னால் நாட்டு பன்னீர் ரோஸு. அந்த மாதிரி நீங்கள் எந்த பன்னீர் ரோஸாக இருந்தாலும் நாட்டு பன்னீர் ரோஸ் தான் ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு எங்கள் இங்கே இங்கே வந்து எனக்கு வந்து நிறைய எனக்கு மனோரஞ்சிதம் கிடச்சிச்சு. மனோரஞ்சிதம் கிடைக்கும் போது தான் எனக்கு நம்ம குலதெய்வ வழிபாடு இன்றைக்கி போடுவோம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் இன்றைக்கி இந்த மனோரஞ்சிதம் வச்சு, மனோரஞ்சித வாசனை ஒரு பூ இருந்தாலே அவ்வளோ வாசனை இருக்கும். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பூ கிடச்சிருக்கு. நான் இதை வச்சு இன்றைக்கி குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணுறது, எவ்வளோ சிறப்பாக வீட்டில் பண்ணலாம், அவங்கள எவ்வளோ சந்தோஷப்படுத்தலாம். அதை வீட்டில் போக முடியாதவங்களுக்கு இந்த பதிவு, குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போக முடியாதவங்க வருத்தப்பட வேணாம், வீட்டிலேயே இருந்து நீங்கள் இதை கும்பிட்டாலே போதும். இன்னொன்று, சில பேர் குலதெய்வம் தெரியாதவங்க இது இதை பண்ணால் இன்னும் ரொம்ப சிறப்பு, அதான் அவங்களே தேடி வந்துடுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். இன்னொன்று வந்து இப்போ ஆண் பெண் அப்படின்றப்ப குலதெய்வம் பிரி அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க பெண் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி குட்டியாக பாவாடை வாங்கிக்கலாம், விற்கும். இந்த நம்ம பாபாவுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு, இந்த குட்டி குட்டி அம்மனுக்கு அலங்காரம் பண்ணுற, பொம்மைக்கு அலங்காரம் பண்ணுறதுக்குன்னு இப்படி குட்டி குட்டி பாவாடையெல்லாம் விற்பாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல பாவாடை, குட்டியாக ஒரு பாவாடை வாங்கிக்கிங்க. அப்படி இப்போ இப்போ ஆண், எங்களுக்கு ஆண் தான் குலதெய்வம் பேர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரினா அந்த மாதிரி குட்டி இந்த வஸ்திரம் வாங்கிக்கிங்க. ஆக்சுவலி இந்த பஞ்சு மாலையை நான் பண்ணதுன்னா வஸ்திரத்துக்கு தான். இப்போ வஸ்திரம் வாங்க முடியாதவங்க வீட்டிலேயே என்ன பண்ணலாம், அந்த பஞ்சு மாலை நான் பண்ணது கூட ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். லைட்டாக பஞ்சை அப்படி கொஞ்சம் நீட்டமாக இது பண்ணிக்கிட்டு இடையில இடையில ம குங்குமத்தை வச்சிடலாம். இல்லைன்னா மஞ்சள்னால் மஞ்சளை வச்சுக்கோங்க, இல்லை பச்சை கலர்னால் பச்சை கலர் வச்சுக்கோங்க. அவங்கவுங்க விருப்பம் இதெல்லாம். இதை நம்ம இந்த வஸ்திரம் இந்த மாதிரி பஞ்சு நூல் இருந்தாலே இன்னும் வந்து நமக்கு புதுசாக வஸ்திரம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த பஞ்சே வந்து வஸ்திரத்துக்கு புது துணிக்கு வஸ்து இந்த வந்து ஒரு அம்சம் தான் இந்த பஞ்சு மாலை. இப்போ நம்ம என்னென்ன நம்ம பண்ண போகிறோம், இதனுடைய முதல் ஸ்டெப் என்ன பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன பண்ணோம், பனை ஓலை பெட்டி. இந்த பனை ஓலை பெட்டியில் தான் என்ன பண்ணுவாங்க, அந்த கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மரப்பெட்டி இல்லைன்னா பனை ஓலை பெட்டியில் தான் காதோலை கழுகுமணி வச்சு உள்ளே வந்து எலுமிச்சம்பழம் வச்சு பூக்கள் வச்சு வளையல் வச்சு மூ புது வ துணி வச்சு அப்படியே மூடி வச்சுருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் திறப்பாங்க. ஸோ இந்த பனை ஓலையில் வந்து அவ்வளோ பவர் இருக்குங்க. அதனால் நம்ம இந்த பனை ஓலை இந்த பனை ஓலை பெட்டி இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதாவது ஒரு மண் பாத்திரம், அப்படி இல்லைனாலும் ஏதாவது ஒரு செம்பு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த பனை ஓலை பெட்டி இதை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ஸ்டெப்பு என்ன பண்ணணும், இந்த மாதிரி பானை, இந்த பானையில் நம்ம என்ன பண்ணணும், தண்ணி நல்ல நிறகுடம் தண்ணி ஃபுல்லாக இருக்கா மாதிரி தண்ணி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து ஃபுல்லாக வச்சுக்கிட்டு இந்த பானைக்கு மஞ்சள் குங்குமம் தடவிக்கணும். மேலே வந்து புதுசாக அகல் விளக்குல அதில் மஞ்சள் குங்குமம் தடவி திரி நல்லெண்ணெய் ஊற்றி திரி ஏற்றிருக்கேன். இன்னும் கேட்டால் குலதெய்வ வழிபாட்டுக்கு இலுப்ப எண்ணெய் ரொம்ப சிறந்தது. அதனால் நான் இதில் இலுப்ப எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது கிடச்சாலும் நீங்கள் வாங்கிக்கிங்க. நான் வீட்டில் கும்பிட்றவங்களுக்கு சொல்கிறேன், வீட்டில் எங்கள் வீட்டில் இல்லை நல்லெண்ணெய் தான் இருக்குது, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் நான் பூக்கள் பூக்கள் வந்து எனக்கு இங்கே கிடச்சது மனோரஞ்சிதம். இன்றைக்கி மனோரஞ்சிதத்தை வச்சு நான் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வந்து நிறைய மல்லி, இந்த மாதிரி உதிரிய மல்லி இருந்தால் சூப்பராக அப்படியே உள்ள அபிஷேகம் பண்ணுற மாதிரி போட்டுடலாம். மாலை கட்டி இருந்தாலும் சரி தான், எப்படியோ உங்களுக்கு கிடைக்குதோ அப்படி நீங்கள் வாங்கிக்கோங்க. வாசனை பூக்கள் தான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வஸ்திரம் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் எந்த ரெண்டு வஸ்திரம் ஆண் பெண் அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் வந்து நம்ம வீட்டில் அன்றைக்கி என்ன பண்ணுறோம், சூடாக சாதம் வச்சுருந்தாலும் சுடு சாதத்தை அப்படியே வைக்கலாம். சாதம் அவங்களுக்கு இல்லைன்னா சக்கரை பொங்கல் வைக்கலான்னா வைக்கலாம், கருப்பட்டி பொங்கல் வைக்கலான்னாலும் வைக்கலாம், பாயாசமோ என்ன விருப்பமோ உங்கள் குலதெய்வம். எங்கள் எங்கள் குலதெய்வம் எப்படின்னா பாசிப்பயிறு நாங்கள் அப்பம் தான் வைப்போம். அவருக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். அதனால் அப்பம் சுட்டுடுவோம். பாசிப்பயிறு வந்து வேக உப்பு இல்லாமல் வேக வச்சு வைப்போம். அதனால் ஒவ்வொரு விருப்பம் அவங்க உங்களுடைய வழக்கப்படி பண்ணுங்கள். இப்போ குலதெய்வம் தெரியாதவங்க நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால், நீங்கள் பொதுவாக ஒரு சக்கரை பொங்கல் வச்சு கும்பிடுங்க, ஓடி வந்துடுவாங்க அவங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு ராஜகனி, ராஜகனின்னுவாங்க. இது எலுமிச்சம்பழம் ஒன்று எடுத்துக்கோங்க. இன்னொன்று பச்சை கற்பூரம் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. நான் பெரிய சைஸ் ஒன்று எடுத்திருக்கேன். ஏன்னா உள்ளே அது பாட்டுக்கு ஒரு வருஷத்துக்கு உள்ளே இருக்கணும்ல. நீங்கள் இந்த ப பெட்டியில் பனை ஓலை பெட்டியில் உள்ளே வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு உள்ளே இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். பச்சை கற்பூரமும் எலுமிச்சம்பழமும் ஈக்குவல். அந்த அந்த வந்து இப்போ குலதெய்வத்தை வீட்டுக்கு இழுத்துட்டு வர ஆகாச சக்தி ஃபுல்லாகவே இந்த ரெண்டுத்துக்குமே இருக்குது. அதுக்கப்புறம் காதோலை கழுகுமணி, காதோலை கழுகுமணி ரொம்ப முக்கியம். இது ரெண்டு விதமாக இருக்கும். இந்த இந்த மாதிரி கருப்புலையும் சுற்றி இருக்கும். அதே மாதிரி பனை ஓலை, இது வந்து பனை ஓலை, பனை ஓலையில் வந்து க கருகுமணி சுற்றிருப்பாங்க. ஒரு கருகு பாசி பாசியாக அது ஒரு வ குட்டி வளையல் மாதிரி சுற்றிருப்பாங்க. இது பனை ஓலை தான் பாருங்கள். நம்ம பனை ஓலை பெட்டியில் தான் வைக்க போகிறோம். இது பனை ஓலையில் சுற்றிருக்காங்க. இன்னொன்று இன்னொன்று சாதாரண ஒரு ஓலையில் சுற்றிருப்பாங்க. அது வந்து கலர் ஓலை, இது பிளைன் ஓலை, அவ்வளோதான் வித்தியாசம். அப்புறம் விரலி மஞ்சள், மஞ்சள் கயிறு, அதுக்கப்புறம் குட்டியாக வளையல், இப்போ சிவப்பு வளையல் அஞ்சு வளையல் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்னென்னா மஞ்சள் துணி. இந்த மஞ்சள் துணி எடுத்து எடுத்து வச்சுருக்கேன்னா, எப்பயுமே நான் வெளியூருக்கு போனால் கூட ஒரு ரூபா காசு முடிஞ்சு வச்சுட்டு போவாங்கள்ல இந்த மஞ்சள் மஞ்சள் துணியில். நான் கூட இந்த ஆன்மீக இதில் வந்து பூஜா டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஒரு மஞ்சள் துணியில் ஒரு ரூபா முடிச்சு வச்சுக்கிறதுக்கு மஞ்சள் துணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ வெளியூருக்கு பயணம் போனாலும் நம்ம குலதெய்வத்தை நினச்சி அந்த ஒரு ரூபா அதில் முடிஞ்சு சாமி ரூமில் வச்சுட்டு சாமி நல்லபடியாக போயிட்டு வரணும், கும்பிட்டுட்டு போகணுங்க. அது முன்னோர்கள் அதோடைய வழக்கம், நம்ம சொல்லிக் கொடுத்த அது சனாதன தர்மம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், அவங்க நெய்வேத்தியம் வச்சுட்டோமா, அதுக்கப்புறம் கடைசியில் அவங்களுக்கு அட்சதை போட்டு நம்ம கும்பிடணும் இல்லையா, அதுக்காண்டி அரிசி அட்சதை எடுத்து வச்சுருக்கேன். கடைசியில் தீப தூப ஆராதனை காட்ட வேண்டியதான். இவ்வளோதாங்க குலதெய்வ வழிபாட்டுக்கு சொன்னதெல்லாம். முதல் ரீகால் பண்ணிக்கலாமா? பனை ஓலை பெ பெட்டி, வாசனை பூக்கள், வஸ்திரம், ஒரு சின்ன மண்பானில் நெ ஃபுல்லாக நிறைய குடமாக தண்ணி, அது மேலே ஒரு இலுப்ப எண்ணெய் ஊற்றி விளக்கு, பாச்சி குட்டி புது பாவாடை, நெய்வேத்தியம், அட்சதை, பச்சை கற்பம், எலுமிச்சம்பழம், விரலி மஞ்சள், மஞ்சள் கயிறு, காதல கருகமணி, அதுக்கப்புறம் சின்ன வளையல். இவ்வளோதாங்க. இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? இப்போ பாருங்கள், மொத பனை ஓலை பெட்டி நம்ம எடுத்துக்கிட்டோம். அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த வஸ்திரத்தை நல்லா உள்ளே அப்படியே வச்சுருங்க அழகாக. பாவாடையாக இருந்தால் நம்ம கடைசியில் கட்டிக்கலாம். புது வஸ்திரம் இது உள்ளே வச்சிடறோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், நல்லா மனோரஞ்சித பூவை நல்லா அப்படி உள்ளே அப்படி வைக்கிறோம். மல்லிகைப்பூனா மல்லிகைப்பூ வச்சுக்கோங்க. இப்போ மொதல் அதில் காதோல கழுவு பண்ணி வைக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு ராஜகனி உள்ளே வைக்கிறோம், எலுமிச்சம்பழம் வைக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு விரலி மஞ்சள் வைக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு மஞ்சள் கயிறு, மஞ்சள் மஞ்சள் கயிறு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்படி ஒரு ரூபா காயின்ஸை இப்படி மஞ்சள் துணியில் முடித்து இப்படி உள்ளே அதையும் நம்ம அப்படி வைக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த சிகப்பு வளையல் இருக்குது பாருங்கள், அஞ்சு வளையல் எடுத்து வச்சுருக்கேன்ல, இந்த வளையலை இது உள்ளே வைக்கிறோம். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் பாருங்கள், நான் பெருசாக வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி சிறுசு பச்சை கற்பூரம் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. நான் பெருசாக காட்டுறதுக்காண்டி வச்சுருக்கேன். ஒரு ஏலக்காய் அப்படி போட்டுட்டு இங்கே பாருங்கள் பச்சை கற்பூரம் அப்படி எவ்வளோ அழகாக வைக்கிறேன் பாருங்கள், வாசனை கம கம்மன்னு இருக்குது. இப்போ நம்ம இதை ஃபுல்லாக வைக்க வேண்டியதெல்லாம் வச்சாச்சு. வச்சாச்சா? இப்போ நம்ம இதை இப்போ மூடிடுவோம். அதுக்கு மேலேயும் நான் பூ இது இருக்கிறதுனால மனோரஞ்சிதம் வைக்கிறேன். நீங்கள் மல்லிகைப்பூ இருந்தால் நல்லா அப்படியே அழகாக கொட்டி விடுங்க. அதுக்கப்புறம் இப்படி மூடிட வேண்டியதுதான். மூடிட்டோமா? இப்போது நமக்கு குலதெய்வம் ஃபுல்லாக பாக்ஸில் ரெடி ஆகிட்டாங்க. அவங்க எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. இப்போ நம்ம அடுத்த என்ன பண்ணணும், இந்த வஸ்திரம் இருக்குது பாருங்கள். இப்போது அவங்க பெண்களாக இருந்தால் நீங்கள் இந்த வஸ்திரத்தை இப்படி கட்டி விட்டுடுங்க.
இப்போ பாருங்கள், இந்த வஸ்திரமே நம்ம இப்படி மாலையாக போட்டுடலாம். சில இடத்துல மாலை கிடைக்கலன்னா நம்ம வஸ்திரம் மாலையாக போட்டுடலாம். இதுவே புது வஸ்திரத்துக்கு இதுவாக இருக்கும். பாவாடை நல்லா உள்ளே செட் பண்ணி நல்லா நல்லா கட்டியிருக்கேன். அது நீங்கள் உள்ளே இருக்க புது வஸ்திரமே போதுன்னா ஓகே தான். நான் இதை பெண் தெய்வமாக இருந்தால் அதுக்காக தான் இந்த பாவாடையை காட்டியிருக்கேன். இதுக்கு மேலேயும் நம்ம இப்படி மனோரஞ்சித பூவை அழகுபடுத்தலாம். ஸ்டெப்பு நம்ம என்ன பண்ணணும், விளக்கை ஏற்றிக்கணும். உள்ளே தண்ணி இருக்கு இல்லையா, நிறகுடம் ஃபுல்லாக தண்ணி இருக்குது மண்பானை ஃபுல்லாக. அது மேலே நம்ம இப்படி இழுப்பு எண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரி புது விளக்கில் நம்ம ஏற்றுறோம். மீதி இருக்கிற மனோரஞ்சித பூவையும் நம்ம இப்படி அழகுபடுத்தலாம். மல்லி, நீங்கள் என்ன பூ, என்கிட்ட மனோரஞ்சனம் நான் மனோரஞ்சனம் சொல்கிறேன். நீங்கள் மல்லிகைப்பூ எந்த பூவாக இருந்தாலும் அழகுபடுத்திக்கோங்க. ஸ்டெப்பு வந்து நம்ம அவங்களுக்கு நெய்வேத்தியம் வைக்கிறோம். இதுதாங்க நான் எல்லாம் கலந்து வச்சுருக்கேன் இப்போ காட்டுறதுக்காண்டி. நீங்கள் உங்கள் விருப்பம் என்னமோ பண்ணிக்கலாம். கடைசியில் நம்ம இப்போ அட்சதை அட்சதை ஏற்கனவே சொல்லியிருக்கல, இந்த அட்சதையை நம்ம இவங்க மேலே அப்படி போடுவோம். அட்சதை இப்போ பாருங்கள், எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம நெய்வேத்தியம் வச்சுட்டோம். தீப தூப ஆராதனை நம்ம அடுத்து காத்து காட்ட வேண்டியதுதான். அதே பச்சை கற்பூரங்க, பச்சை கற்பூரம் வாங்கி வச்சுக்கோங்க. குலதெய்வத்துக்கு பச்சை கற்பூரம் தான் ரொம்ப நல்லா இருக்கும். ஏற்றிருக்கேன். தீப தூப ஆராதனை காட்ட வேண்டியதுதான். ஊதுபத்தி ஏற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம குலதெய்வத்தை நினச்சி ஒரு நிமிஷம் நல்லா மனசார வேண்டிக்கோங்க. தீபம் தூபம் இருக்குது, ஆராதனை இருக்குது, எல்லாமே முன்னாடி ரெடியாக இருக்குது. சிவராத்திரிக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் இந்த மாதிரியே கும்பிட்டுக்கோங்க. நம்மளை தேடி குலதெய்வம் வீட்டுக்கே வருவாங்கங்க. எப்போவுமே பண்ணலாங்க. இதுங்க குலதெய்வ வழிபாடு மிக சிறந்த வழிபாடுங்க. பண்ணுங்க, நல்லதே நடக்கும். நல்லதே பார்ப்போம், நல்லதே பேசுவோம், நல்லதே கேட்போம்.